மாநகர சபையின் எட்டாவது கௌரவ முதல்வர் முதலாவது சபை அமர்வுக்கு தலைமை தாங்குவதற்கு மாநகர சபையின் எட்டாவது கௌரவ முதல்வர் முதலாவது சபை அமர்வுக்கு தலைமை தாங்குவதற்கு
உரிய எனது சக கௌரவ மாநகர சபை உறுப்பினர்களே,
இல்லை, இதுலேயும் வாழ்த்துறை அட்டம் போட்டு கிடக்குது. ஏஎன்ஆர் இருந்தார்கள். இதுக்குள்ள இருந்தவர்களா அல்லது அது தெளிவில்லை. பிரசன்னம் என்று சொல்வதற்கு அர்த்தம் எனக்கு விளங்கவில்லை. தயவு செய்து அதற்கு என்ன தகவல் இங்கே இல்லை. அது கட்டாயம் இருக்கணும். ஆரம்பித்த நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீட்டிங் அட்ஜர்ன்மெண்ட் முடிவுற்ற நேரம்.
சேனாதிபதி தெய்வேந்திரன். ஆனால் அவருடைய பேர் வந்திருக்கின்றது சீனி தம்பி தெய்வேந்திரன் என்கிற பேரும் வந்து.
இதில் வாக்கெடுப்பில் பங்கு பெற்றவில்லைன்னு சொல்லி இதில் அச்சிடப்பட்டிருக்கு. இது ஒருக்கா திருத்தம் செய்து.
திருத்தங்களுக்கு அமைய அந்த திருத்தங்களை திருத்தி வேறு யாரும் கருத்து தெரிவிக்காத பட்சத்தில் அதை நான் முன்மொழிகிறேன்.
நான் முன்மொழிகிறேன். புஷ்பராஜ தனுஷ பிரதீப் ஆகிய நான் முன்மொழிகிறேன்.
அதிகார பகிர்வினை முன்மொழிகிறேன்.
மாநகர சபை தேர்தலிலே தெரிவாகி இங்கே வருகை தந்திருக்கின்ற எல்லோரையும் விழித்தவனாக இந்த அமர்வுக்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற கௌரவ பிரதி முதல்வர் அவர்களே, என்கின்ற கோதாவிலே நாங்கள் எல்லோரும் இங்கே சமூகமாக இருக்கிறோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் அந்த திறமைகளை கொண்டு நடைபெற்ற இந்த அமர்வுக்கான 8வது முதல்வரை பிரதி முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் நடைபெற்றிருந்தது. அந்த கூட்டத்திலே நடைபெற்ற சபை தலைவர் என்று சொல்லியிருந்தீங்க, அது ரெண்டும் ஒரே கருத்து தான், அதில் மாறுபாடு இல்லை. தாங்கள் அறிந்திருப்பீர்கள்.
நிகழ்ச்சி நிரலுக்கு அமைவாக நிகழ்வுகளை உரிய நேரத்தில் முடிப்பதற்கு கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் நிகழ்ச்சி நிரலுக்கு அப்பாற்பட்ட விடயங்களை பேசுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். கணக்காய்வு முகாமத்துவ குழு கூட்டம் கடந்த 17/6/2025 தேதி மாநகர சபை மண்டபத்தில் நடைபெற்றது. நிதிக்குழு ஸ்தாபிக்கப்படாத நிலையிலே மாநகர முதல்வர் என்ற வகையிலே நான் அதில் கலந்து கொண்டேன். எதிர்காலத்திலே தெரிவு செய்யப்படும் நிதிக்குழுவின் உறுப்பினர்கள் அனைவரும் கணக்காய்வு முகாமத்துவ குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். சபையில் பிரேரணை ஒன்று